என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one TET paper டூக்கு பொது தமிழ்ல முப்பது கேள்வி கேட்க போறாங்க. இப்போ எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு இருப்பீங்க, ஃபுல் டெஸ்ட் அடிச்சு பார்ப்பீங்க. ஸோ எல்லாரும் எப்படி கொடுப்பாங்க ஃபுல் டெஸ்ட்டு? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டை ஒரு சூப்பராக ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படி என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெட் பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளில் பத்து எக்ஸாம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளில் இருபது எக்ஸாம் வந்துச்சு. கரெக்டா? ஆக மொத்தம் முப்பது எக்ஸாம், ரெண்டு எக்ஸாமும் சேர்த்து ஒவ்வொரு எக்ஸாமும் முப்பது கேள்வினா மொத்தம் தொள்ளாயிரம் கேள்விகள். இந்த தொள்ளாயிரம் கேள்வியில சிக்ஸ்த்து புக்ல இருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? நாங்கள் அதை என்ன பண்ணியிருக்கோம், இப்போ சிக்ஸ்த்து புக்கா டெட் பேப்பர் ஒன்ல ஐம்பத்தி நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர் டூல அறுபத்தி எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் தனித்தனியாக உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் கொடுத்துட்றேன். டெட் பேப்பர் ஒன்றுக்கு தனியாக, டெட் பேப்பர் டூக்கு தனியாக. ஆக மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு கேள்விகள் இந்த தொள்ளாயிரம் கேள்வியில கேட்டிருக்காங்க. சூப்பரு. இந்த டெஸ்ட் மட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். இதில் முக்கியமாக ஒவ்வொரு கொஷினும் எந்த, இப்போ சிக்ஸ்த்து புக்குன்னு சொல்லிட்டோம், சிக்ஸ்த்து புக்கில் எந்த இயல், அந்த இயலில் எந்த சாப்டர் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்போம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எந்த சாப்டரில் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகவே இதை ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கை பொறுத்த வரைக்கும் இது டெட் பேப்பர் ஒன்றில் வந்து முப்பத்தெட்டு கேள்வியும், டெட் பேப்பர் டூவில் வந்து எழுபத்தி நாலு கேள்வியும், ஆக மொத்தம் நூற்றி பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை ரெண்டு தனி தனி டெஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கோம். முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெட் பேப்பர் ஒன் படிக்கிறவங்க இருந்தாலும் டெட் பேப்பர் டூ படிக்கிறவங்களா இருந்தாலும் ரெண்டு டெஸ்ட்டுமே அடிச்சு பாருங்க. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். டெஸ்ட் அடிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். அதுக்கப்புறம் எயித்து புக் எடுத்துக்கிட்டா டெட் பேப்பர் ஒன்றில் வெறும் நாற்பத்தொம்போது கேள்வி. ஆனால் அநியாயத்துக்கு டெட் பேப்பர் டூவில் நூற்றி ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் வந்து நாங்கள் குரூப்பில் வந்து இலக்கணம் தனியாக, இலக்கியம் தனியாக, உரைநடை தனியாக டெஸ்ட் வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொடுத்தாச்சு. ஆக மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஆறு கேள்வி. ஒரு எட்டாம் வகுப்புல நூற்றி ஐம்பத்தி ஆறு கேள்விகள், அதுவும் ப்ரீவியஸ் இயர் கேள்விகள், கே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளை கொடுத்துருக்கோம். இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்துங்க. என்னப்பா அவ்வளோதானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு வந்து நைன்த்து புக்கும் நாளை மறுநாள் டென்த்து புக்கும் அப்டேட் பண்ண போகிறோம். லெவல்த்து டுவெல்த்து வந்து அவ்வளோவா இல்லை, அது ஒரே நாளில் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இதை அழகாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொள்ளாயிரம் கேள்விங்களை நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டாகவே அடித்து பார்த்துட முடியும். சூப்பர் இல்லை? ஸோ இந்த டெஸ்ட்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் வந்து ஒரு அஞ்சு கொஷின் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அது கூடிய சீக்கிரம் ஆட் பண்ணிவிடுவோம். அதாவது நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஒரு வாரம் இருக்கும்போது ப்ளூ பிரிண்ட் விடுறது வழக்கம். ஆக்சுவலி இது குரூப்பில் நான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி விட்டுட்டேன். ஸோ இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் செவன்த் புக்லேயும் எயித்து புக்லேயும் என்னென்ன தலைப்புகள் படிக்கணும், அந்த தலைப்புகள் படிக்கிறது மூலமாக எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற ப்ளூ பிரிண்ட் சார்ட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் சிக்ஸ்த்து புக்கு கூடிய சீக்கிரம் அப்டேட் ஆகிடும். மேபி நீங்கள் பார்க்கும்போது கூட அப்டேட் ஆகிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இந்த ஒரு பேஜ்லேயே பாருங்கள் எவ்வளோ விஷயம் வச்சுருக்கேன். முக்கியமாக வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா முழு தேர்வு, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் ரெண்டு இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று சேர்ந்துருங்க. ஏன்னா நம்ம அதில் தான் டெஸ்ட்டு, ஆன்லைன் டெஸ்ட்டும் நோட்ஸும் கொடுக்குறோம். அதுக்கு கீழவே முழு தேர்வுன்னு தமிழ்லேயே எழுதியிருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ வெப்சைட்டில் தெரியுற, இப்போ டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜுக்கு முதல்லயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டுக்கான லிங்க் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு இருக்கும். மேபி நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நைன்த்து இதில் ஆட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது கீழே ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருக்கேன். அது கீழே ஒன்லைனஸ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்லைனஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் முழுக்க முழுக்க டெட் பேப்பர் ஒன்னுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் தகுந்த மாதிரி நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அது இப்போ சிக்ஸ்த்து புக்கா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஒன்லைனஸ் இருக்குது பிடிஎஃபாகவே. ஓகேவா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அப்டேட் பண்ணியாச்சா? அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து புக்கா இங்கே பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழ்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேம் வைஸாக இப்போ ஃபர்ஸ்ட் டேமா இயல் ஒன்று ரெண்டு மூணு அதில் நூறு கேள்வி, இயல் நாலு அஞ்சு ஆறு ரெண்டாவது டேம் அதில் ஒரு நூறு கேள்வி, இயல் ஏழு எட்டு ஒன்பது அதில் வந்து ஒரு நூறு கேள்வி, மொத்தம் முந்நூறு கேள்வியா ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி. பட் சிக்ஸ்த்து புக்கில் நூற்றி இருபது தான், மீதி எல்லாத்துலேயுமே வந்து மீதி ஸ்டாண்டர்டில் நூற்றி ஐம்பது கேள்வி தான் வச்சுருக்கோம். ஸோ சராசரியாக நானூற்றம்பது கேள்விகள் மிக முக்கியமானதாக இங்கே டெஸ்ட் வச்சுருக்கோம். இதே மாதிரி செவன்த்தாக இருக்கட்டும், எயித்து புக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஒரே பேஜில் இங்கே பாருங்கள் எல்லாமே அப்டேட் ஆயிடுச்சு. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். இப்போ ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டெட் பேப்பர் டூவில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் பொது தமிழ் முப்பது கேள்வி கேட்டிருப்பாங்க, அது தனியாகவே. ஓகேவா? நம்ம மேலே வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கோம். இது அந்த எக்ஸாமில் கேட்ட ஃபுல் கொஷினாகவே இருக்கும். இதே மாதிரி டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் டெஸ்ட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரே இடத்துல எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி இது வந்து நம்ம போட்ட ஸ்டடி பிளான், முப்பது நாள் ஸ்டடி பிளானு. இதில் இந்த ஆன்லைன் டெஸ்ட் மட்டுமே நாலா மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது கேள்விகள் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த பேஜ்லேயே இப்போ புதுசாக நாங்கள் ப்ளூ பிரிண்ட்டும் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டும் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான். தெளிவாக புரியுதுங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் முழு தேர்வு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, நான் முதல்லயே சொல்லிட்டேன், நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் ரெண்டு எக்ஸாம்காருமே இப்போ சிக்ஸ்த்து புக்கா இது டெட் பேப்பர் ஒன்றுக்கான டெஸ்ட் லிங்க் இருக்கும், இங்கே இது வந்து டெட் பேப்பர் டூக்கான டெஸ்ட் லிங்க் இருக்கும். ரெண்டுமே அடிச்சு பாருங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டணும் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, டெட் டூ அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ப்ளூ கலர் பாக்ஸ், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணோம்னே இங்கே பாருங்க, உங்களுக்கு சிரமமே இல்லாமல் அப்படியே ஃபுல் கொஷின் உங்களுக்கு காட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுக்குற வேலைலாம் இல்லை, அப்படியே ஃபுல்லாக காட்டும். நீ இந்த கொஷின் இருக்கா, இந்த கொஷின் படிச்சுட்டு ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், கரெக்டாக இருந்தால் க்ரீன் இருக்கும், இல்லைன்னா ரெட் ஆகிட்டு அடுத்த கொஷின் அதுவே நவுந்துரும். சரிங்களா? விளம்பரம் இருக்கு, அது விளம்பரம் ஒரு ரெண்டு கொஷின் இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ பாருங்க, நான் ஆப்ஷன் ஏ கிளிக் பண்ணுறேன், சரியாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும், இல்லைன்னா ரெட் கலர் காமிச்சிட்டு அடுத்த கொஷின் காட்டும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கொஷினாக அடிச்சு அடிச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுவே நவுந்து போயிடும், பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ கட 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 கடன்னு இங்கே பாருங்க, நம்ம கொஷின் அடிக்கிறோம், படிக்கிறோம், ஆன்சர் ரைட்டாக தப்பான்னு பார்க்குறோம், நெக்ஸ்ட் கொடுத்துட்றோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு கொஷினுக்கு விளம்பரம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது நான் மொபைல் இப்படி வச்சிருக்கிறதால அப்படி இருக்குது. சரிங்களா? பட் நீங்கள் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதாங்க பிளான். தெளிவாக புரியுதுங்களா நான் போட்டது? ரைட்டு. ஸோ இதே மாதிரி நீங்கள் இப்போ எத்தனை கேள்வி நான் எண்டு வரைக்கும் வர பாருங்க, அப்படியே பாருங்க, இதெல்லாம் விளம்பரம் இருக்கு. அது முதல் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு மட்டும் விளம்பரம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரிங்களா? அதை நம்ம தடுக்க முடியாது, அது வந்து கூகுளே கொடுக்கறது. சரிங்களா? ரைட்டு. ஸோ இங்கே எத்தனை கேள்வி இருக்குது? இதில் செவன்த்து புக்கில், சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கில் அறுபது அறுபதுக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்க, அறுபத்து அதுக்கு மேலே இருக்குதா? அறுபத்தி நாலு ஆயிடுச்சு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு கொஷின். ரைட், அறுபத்தெட்டு கொஷின்ங்க. ஸோ இது மொத்தம் கொஷினை நீங்கள் அடித்து பார்த்தா தான் உங்களுக்கு ஸ்கோரே காட்டும். இங்கே இங்கே வந்து டோட்டல் நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காட்டும். ஓகேவா? ஆனால் இங்கே பாருங்க, இப்போ நான் மொதல் இப்போ கடைசி கொஷின் கிளிக் பண்ணுறேன், கரெக்டாக இருந்தால் க்ரீன் காட்டும், தப்பாக இருந்தால் இங்கே பாருங்க, இதில் வந்து க்ரீன் கலர் மட்டும் காட்டுறதால இந்த கொஷின் கரெக்டு. இதில் முக்கியமாக இங்கே பாருங்க, இந்த கொஷின் வந்து சிக்ஸ்த்து புக்கில் இயல் மூணில் கணினியின் நண்பன் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியுமே கொடுத்துருப்போம். இதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா இது எந் இந்த கொஷின் நம்ம எங்கே படிச்சோமோ, எங்கேயோ படிச்சனே அப்படின்ற மாதிரி வரக்கூடாது. இந்த கொஷின் நீங்கள் படிச்சோம்னே ஆ இந்த சாப்டர்ல இருக்குன்னு பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ கணினி நண்பன்ல இதுக்கு அடுத்தது
இம்பார்ட்டன்ட் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு கொஷினும் அங்கங்கே நம்ம ஞாபகம் பற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல இருக்கு, இங்கே இருக்கு அப்படின்னு ஞாபகம் பத்துனா அந்த சாப்டர்லேருந்து எப்படி கொஷின் கேட்டாலும் ஈஸியாக அட்டன் பண்ணிட முடியும். இதை பாருங்களேன், இது கூட பாருங்களேன். விளக்கு விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் யார்? டக்குன்னு வந்து உடனே இது எந்த சாப்டர், எங்கேயோ படிச்சுன்னு, ஆமாண்டா சிக்ஸ்த் புக்கில் எங்கேயோ இருக்குப்பா அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அதுக்கு பக்கத்தில் இது வந்து ஒளி பிறந்தது அப்படின்ற சாப்டர்னா, ஓ அப்துல் கலாம் இருக்காரே, ஆ ஆமாம் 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 அப்படின்னு டக் டக் டக்குன்னு உங்களுக்கு ரிவிஷன் வந்துடும். ஆக மொத்தம் நம்ம என்ன ஆகலாம், இதில் யார் எழுதுனாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ யார் எழுதுனாங்க? இது அப்துல் கலாமுக்கு பிடிச்ச புக்கு தான். அப்போது அவர் எழுதிருக்க மாட்டார், வேற யாரா இருக்கும்? ஆப்ஷன் சி கிளிக் பண்ணி பார்ப்போம். அடடா, ஆப்ஷன் சி இல்லை, ஆப்ஷன் பி. அடடா தப்பு பண்ணுறேன், அடுத்த வாட்டி பாருங்க கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த கொஷின் நெக்ஸ்ட் எக்ஸாமில் கேட்கும் போது கண்ணை முடின்னு பர்ஃபெக்டாக கிளியர் ஷேடோ பண்ணீங்க. புரியுதா? அதுக்காக தான் இந்த மாதிரி மாடல் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கான மெயின் ரீசனே. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணோம், தொள்ளாயிரம் கேள்வி லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்காக, அதுவும் ஸ்டாண்டர்ட் வைஸாக, அதுவும் TET paper one TET paper two தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த பிளான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணிங்க. கூடவே நான் ப்ளூ பிரிண்ட்டும் கொடுத்துருக்கேன். இதை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஒரு ஃபஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட்டில் பத்து கொஷின் வர மாதிரி அப்டேட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அடுத்த பத்து கொஷின் அடுத்த பத்து கொஷின் வந்துடும். சரிங்களா? இந்த டாபிக்லாம் ரொம்ப முக்கியம், இதில் கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. இந்த ப்ளூ பிரிண்டோட நோக்கம் என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன். இதில் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியறதுக்காக, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, தமிழர் இசைக்கருவி, தமிழர் மருத்துவம், அறிவுசார் சாரல் ஔவையார், கொங்கு நாடு வணிகம், இந்த சாப்டர்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம். அப்போ இந்த சாப்டர் எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஷின் உறுதியாக வரும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? இது வந்து நாங்கள் பாரம்பரியமாக ப்ளூ பிரிண்ட் நம்ம விட்டுட்டு இருக்கோம், கூடவே வரவங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த இந்த சாப்டர்லாம் படித்தா நமக்கு ஒரு கொஷின் வரும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டடி பண்ணுறதுக்காக தான் ப்ளூ பிரிண்ட் விடுறதும். ஸோ எல்லாமே ஒரே இடத்துல வச்சு கொடுத்துருக்கேன். எதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்களோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. மறுபடியும் ஒன்று சொல்லிடுறேன், நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்து எல்லாமே இதில் ஆட் ஆகும். கூடிய சீக்கிரம் எல்லாமே அப்டேட் ஆகிடும். சரிங்களா? ஒரு கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம் நாங்கள் எக்ஸாமுக்கு முன்னாளைக்கு முன்னால். சரிங்களா? அதாவது வெள்ளிக்கிழமைன்னு வச்சுங்களேன், ரைட்டு. சரி, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் முழு தேர்வுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் எதை எதை விட்டுருக்கீங்களோ அதெல்லாம் அட்டன் பண்ணி பார்த்துங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.